அதாவது வக்ஃபு வாரியத்தில் வந்து முஸ்லீம்கள் தான் இருக்கணும், அதில் மாற்றுக்கிறது எனக்கு இல்லை. அதை வந்து இவங்க ஆரியத்துவ கருத்தோட பாஜக கொண்டு போய் திணிக்கிறான், அதை திணிக்கிறது தப்பு.
ம்.
அதே சமயம் இஸ்லாம் மதம் ஜனநாயகப்படுத்தப்பட வேண்டும்.
தொடர்ந்து வந்து பாராளுமன்றத்தில் இஸ்லாமியர்களுக்கு எதிரான சிஏஏ, என்ஆர்சி போன்ற சட்டங்கள் வந்து வெளிப்படையாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு கோரிக்கையாக போயிடுது. அது வந்து ஏற்புடையதா? இஸ்லாமியர்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இந்தியாவில் இருக்குங்களா?
இது பாஜகவுடைய கொள்கை தானே, RSS கொள்கை தானே. இப்போ RSS கொள்கை வந்து இஸ்லாமியர்களுக்கு மட்டும் எதிரானது இல்லை, தமிழர்களுக்கும் எதிரானது தான். அவங்களுக்கு கீழ்ப்படிதல் உள்ள இந்துக்களாக இருக்கணும் நம்மெல்லாம். இந்த இன்னைக்கு தொங்கி கிடக்கிறோம் தமிழ் அர்ச்சனைக்கு.
மருதமலை முருகன் கோயில்
மருதமலை முருகன் கோயில் எங்கேயும் முடியாதுங்க. நம்ம திருவெறும்பூர் எறும்பீஸ்வரர் கோயில் கூட முழுக்க முடியாதுன்னே சொல்லிட்டாங்க. எங்கேயும் அதுவும் சேகர் பாபு தலையில் தலைமையில் த இங்கிலீஷ் சமஸ்கிருதம் மட்டும்தான் நடக்கும். நம்ம அன்னைக்கு தமிழ் சொன்னால் தான் ஓட்டு கிடைக்கும்னு நினச்சேன். இன்றைக்கி அதெல்லாம் இல்லை. சான்ஸ்கிரிட் இருந்தாலும் ஓட்டு வாங்க முடியும். தமிழன் தமிழாட்சி ஏமாளி கும்பல், அதுக்கு போய் இவ்வளவு ஓவர் எக்ஸசைஸ் பண்ண வேண்டியதில்லை தமிழ் கும்பல்கிட்டு என்று புரிஞ்சுக்கிட்டார் ஸ்டாலின். அதனால் அதை பேசுகிறதே இல்லை. சிங்கள பௌத்த மதத்துக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் தொடர்பு இருக்கிறது.
இல்லை, அந்த பௌத்த மதமும் இந்த பௌத்த மதமும் ஒன்று தான்னு சொல்கிறீங்களா?
பௌத்த மதத்தில் பல பிரிவு இருக்குது தம்பி. இவர்கள் பின்பற்றுற பௌத்த மதம் விடுதலை சிறுத்தைகளுடைய பொறுப்பாளர்கள் பின்பற்றுவது சிங்கள பௌத்த மதத்தோட தொடர்பு. அவங்க தான் இங்கே வந்து த சென்னையிலெல்லாம் பல பேரை மாற்றி பல இடங்களில் பௌத்த மதத்தில் கொண்டு போயிருக்காங்க. நம்முடைய பட்டியல் வகுப்பு தமிழர்களை பௌத்த மதத்துக்கு மாற்றிக்கிட்டு இருக்கிறது அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தோழர் திருமாவளவன் நேரடியாக சொல்லாமல் இருந்தார், இப்போ நேராக சொல்லியிருக்காரு போல இருக்குது. அது மாதிரி கூட்டம் அது அதை விட்டுட்டு நீ அதில் கட்சியில் இருக்கிய திமுகவில் எதுக்கு இருக்க நீ தமிழன் தமிழச்சி மானம் கெட்டு போய்.
வக்பு அந்த வாரியம் அந்த சட்ட திருத்த மசோதா வந்து நேற்று இரவு நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு வந்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதே போல் அந்த இதில் வந்து இரநூத்தி எண்பத்தெட்டு பேர் ஆதரவாகவும் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் எதிராகவும் பேசியிருந்தாங்க.
ஆமாம்,
ஏழை இஸ்லாமியர்களின் நலன் கொண்டு தான் இது வந்து நிறைவேற்றப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஆளும் தரப்பு சொல்லப்படுது. ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களின் மத சுதந்திரத்தை சீர்குலைக்கும் விதமாக தான் இது வருதுன்னு சொல்லிட்டு எதிர்கட்சி வருது. உண்மையிலேயே இஸ்லாமியர்கள் மீது அக்கறை காட்டுவது யார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை இல்லை அக்கறை காட்டுவதும் இல்லை. இப்போ அது வகுப்புங்கிறது அவங்களுடைய ஒரு அறக்கட்டளை போல் இது இஸ்லாம் மதத்துக்கு.
ம்
இப்போ இந்து சமய அறநிலையத்துறைன்னு இருக்குது, தமிழ்நாடு அரசில் இருக்குது இந்து சமய கோயில்கள் நிர்வாகம் பண்ணுறது.
ம் ம்
இப்போ இதில் நிர்வாகம் பண்ணுற ஒரு அறங்காவலர் குழுவிலையோ அதுவோ போய் முஸ்லீமை போட்டால் எப்படி இருக்கும்?
சரியா இருக்காது.
நல்லா இருக்காது இல்லை.
ம்
அது மாதிரி தான் இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னாக்கா, பாஜக ஒன்று திருத்தம் என்ன பண்ணாங்கன்னா, அந்த குழுவில் நிர்வாக குழுவில் வந்து இந்துக்கள் இருக்கணும், அவங்க வேணால் முஸ்லீம் மேனேஜராக இருந்துக்கிட்டோம், மற்ற நிர்வாக குழு பொறுப்புகளில் இந்துக்கள் அதிகாரிகளாகவும் இந்துக்கள் இருக்கணும்.
ம்
அது ஏன் சொல்கிறாங்கிறது.
இந்துக்கள் மட்டும் சொல்ல, இந்து கிறிஸ்தவர்களும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இரு இரு மதங்கள் இருக்கலாம்ன்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஆ எதுக்கு இருக்கணும் அவங்க? ஏன் இருக்கணும்? கிறிஸ்தெல்லாம் சும்மா சொல்கிறது அது.
ம் நோக்கம் இந்து தான் சொல்கிறீங்களா?
இவங்க இருக்கணும், இந்த இந்து தான் நோக்கம், ஜனநாயகம் நடிக்கிறதுக்காக சொல்கிறது அது.
ம்
அது வந்து எதுக்கு இருக்கணும்? அதில் இந்துக்கள் இருக்கணும்னு அவசியம் என்ன இருக்குது?
இல்லை, அதில் பல லட்சக்கணக்கான பணங்கள், கோடிக்கணக்கான பணங்கள் வந்து இருக்கு.
அதான் நீங்கள் அரசாங்க கண்ட்ரோலில் தானே இருக்குது.
ம்.
வக்ஃபு இறுதிக்கு இறுதியாக அரசாங்க கண்ட்ரோல், கணக்கு வழக்கு கொடுக்கணும், அரசாங்க கண்ட்ரோலில் தானே இருக்குது.
ம்.
அப்புறம் அதை அதை அவங்களுடைய அறக்கட்டளை, அவங்களோட அதில் யாருமே ஒழுங்கானவங்களே முஸ்லீம் இருக்க மாட்டாங்களா? யாருமே நேர்மையாளர்களே யாரும் இருக்க மாட்டாங்களா முஸ்லீமில்?
ம். இல்லை, பணக்கார இஸ்லாமியர்களுக்கு தான் அதில் அதிகமான வாய்ப்பு கிடைக்குது.
அப்படிலாம் இல்லை. நீங்கள் அது வர்றது யார் எப்படி வரணும் என்னங்கிறத பாருங்கள். நீங்கள் அரசாங்கம் நடத்துகிறவங்களுக்கு அதில் ஒரு இது இருக்குது, முக்கிய முக்கிய பொறுப்பு இருக்குது. இப்போ இந்தியாவின் ஜனாதிபதியாக ஒரு முஸ்லீம் வருவேன், நான் கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன்னு சொல்கிறீங்கல்ல, அப்துல் கலாமை கொண்டு வந்தேன்னு.
ம். ம்.
வக்ஃபு போர்டில் முஸ்லீம் இருக்கக்கூடாதா? முஸ்லீம் மட்டும் இருக்கக்கூடாது.
ம்.
அது அவங்க மதத்துக்கு உள்ளது. அது அந்த மதங்கிறத பற்றிய விஷயங்கள் வேறு. அவங்க மதத்துக்குள்ள அறக்கட்டளை அது.
ம்.
அதை அந்த மதத்தை சேர்ந்தவங்க தான் இருக்கணும். அது நீங்கள் அரசாங்க ஆடிட்டிங், போக்குவரத்து, கணக்கு வழக்கு அதெல்லாம் பாருங்கள், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அதில் இந்து இருக்கணும்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குங்கிறேன். இந்துவோ கிறிஸ்டினோ இருக்கணும்னு நீங்கள் ஒரு திருத்தம் கொண்டு வர வேண்டியதுதான். அப்போ உள்நோக்கம் வந்து எல்லாம் ஆரிய மயமாக்கணும், இந்துத்துவ மயமாக்கணும், சமஸ்கிருத மயமாக்கணும் அப்படிங்கிறதானே இது.
ம். இல்லை, ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களே அதில் இருக்கிறதுனால ஒரு கிராமத்தையே அவங்களோட இடமா மாற்றிட்டாங்க. ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களே அதில் நிர்வாகத்தில் இருக்கிறதுனால ஒரு கிராமத்தையே அப்படி மாற்றிட்டாங்க. இந்த மாதிரி தவறுகள் இந்த மாதிரி தவறுகள் நடக்கக்கூடாதுன்னா.
மதம் மாற்றிட்டாங்கன்னா மதம் மதம் அது சரி. அந்த மதம் மாற்றுவது என்பது அப்படி செயற்கையாக பண்ணக்கூடாது, எந்த மதமாக இருந்தாலும்.
ம்.
அது நம்ம தப்பு. விரும்பி அவங்க மதம் மாறலாம், ஆனால் செயற்கையாக பண்ணக்கூடாது. அடுத்தது வந்து ஒரு அடைச்சிக்கிட்ட ஒரு மதம் மாதிரி ம இஸ்லாம் மதத்தை வச்சுருக்காங்க பாருங்கள், யாரும் எதுவும் பேசிட முடியாதபடி.
ம்.
அப்படி ஒரு ஜனநாயக மறுப்புக்கு வந்து ஒரு வாய்ப்புள்ள அவங்களுடைய சட்டத்திட்டங்களாக இருக்குது அந்த நடைமுறையில்.
ம்.
இது அதாவது வக்ஃபு வாரியத்தில் வந்து முஸ்லீம்கள் தான் இருக்கணும், அதில் மாற்றுக்கிறது எனக்கு இல்லை.
ம்.
அதை வந்து இவங்க ஆரியத்துவ கருத்தோடு பாஜக கொண்டு போய் திணிக்கிறான். அது திணிக்கிறது தப்பு, நூற்றுக்கு நூறு தப்பு, அதில் மாற்றம் இல்லை.
ம். ம். ம்.
அதே சமயம் இஸ்லாம் மதம் ஜனநாயகப்படுத்தப்பட வேண்டும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் பொதுவான கட்சிகளில் எல்லாத்துலேயும் ஏற்கனவே இருப்பாங்க. நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது காங்கிரஸில் இருப்பாங்க, சுதந்திர போராட்டம் இருப்பாங்க, திமுகவில் இருப்பாங்க, முற்போக்கு கருத்துக்கள் போக்குவரத்து அதுன்ட்டு அப்புறம் திமுகவில் பொறுப்பாளர்களாக இருப்பாங்க.
ம்.
இப்போ அப்படி கட்சிகள்லாம் அவங்க முஸ்லீமே இருக்கிறதில்ல.
ம்.
அவங்களுக்கு உள்ள ஒரு கட்சி மாதிரி ஒதுங்கி தனியாக ரொம்ப இறுக்கமாயிட்டாங்க.
ம்.
அப்படி எந்த மதமும் இருக்கக்கூடாது. இஸ்லாம் மதம் சரி, இந்து மதமும் சரி, கிறிஸ்தவ மதமும் சரி, ஒரு அப்படி ஒரு இருக்கவே கூடாது. அது அதிலெல்லாம் அவங்க முஸ்லீம் மதத்தில் உள்ளவங்க தான் அதை வந்து ஜனநாயகப்படுத்தணுமே தவிர, நம்ம சொன்னால் ஏதோ அவங்க மதத்துக்கு விரோதமாக சொல்கிறது மாதிரி பேசுவாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஜனநாயகத்தன்மையற்று இருக்கிறதுங்கிறது பார்க்குறோம். இப்போ வெளிநாடு உலக அளவில் பார்த்தீங்கன்னா அந்த மதத்தினுடைய இந்த கருத்துக்களை வைத்து தான் அந்த மாதிரி நாடுகளில் ஜனநாயகமே இல்லாமல் இருக்கும்.
ம். ம்.
மன்னராட்சி அதிகமாக நடக்கிறதுல இஸ்லாமிய நாடுகளாக இருக்கும்.
ம்.
அதுக்கு பொருத்தமாக இருக்குது இவங்க இறுக்கி வச்சுருக்கிறது, மதத்தை இறுக்கி வச்சுருக்கிறது.
புரியுது.
ஆமாம், மற்ற கட்சிகள் ஒன்றும் அங்கே இருக்க முடியாது, அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
அல்லது ஜனநாயகம் தான் சர்வாதிகார கட்சியாக இருக்கும்.
ம்.
முஸ்லீம் நாடுகள் அதிகம் பாருங்க மன்னராட்சியாக இருக்கும்.
ம்.
அதெல்லாம் அவங்க வந்து அவங்க மதத்துக்குள்ளே சீர்திருத்தம் வரணும்.
ம்.
அதே சமயம் இப்படி இருக்குது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
புரியுது.
அதை நான் மாத்திரேன்ட்டு போய் மாற்றிட்டு இருக்க வேண்டியதில்லை, அது எதிர்வினை தான் உண்டாக்கும்.
ம். ம்.
இருக்கிறது என்பதை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ம்.
அதே சமயம் வக்ஃப் போர்டில் போய் இந்துக்களை சேர்க்குறேங்கிறதும் ஆரியமயப்படுத்துகிற இந்துத்துவா திணிக்கிறேன் என்பதும் தப்பு கூடாது என்பதை நம்ம சொல்கிறோம்.
ம். தொடர்ந்து வந்து பாராளுமன்றத்தில் இஸ்லாமியர்களுக்கு எதிரான சிஏ, என்ஆர்சி போன்ற சட்டங்கள் வந்து வெளிப்படையாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு கோரிக்கையாக போயிடுது. அது வந்து ஏற்புடையதா? இஸ்லாமியர்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இந்தியாவில் இருக்குங்களா?
அது பாஜகவுடைய கொள்கை அதுதானே, RSS கொள்கை தானே.
ம்.
இப்போ RSS கொள்கை வந்து இஸ்லாமியர்களுக்கு மட்டும் எதிரானது இல்லை, தமிழர்களுக்கும் எதிரானது தான்.
ம். ம்.
அவங்களுக்கு கீழ்ப்படிதல் உள்ள இந்துக்களாக இருக்கணும் நம்மெல்லாம்.
ம்.
தமிழ்நாட்டில் இருக்காங்கெல்லாம் இப்போ நாங்கள் சொல்கிறோம் இந்துங்கிறது ஒரு பதமாக வந்து வந்துருச்சு, அது இருக்கட்டும், அது ஒன்றும் இல்லை. இந்து மதத்தில் வந்து இந்த கடவுளை தான் கும்பிடணுங்கிற நிபந்தனைலாம் கிடையாது.
ம்.
இந்து மத நீங்கள் கடவுள் மறுப்பாளரும் இந்து மதத்தில் இருக்கலாம், உச்சநீதிமன்ற தீர்ப்பே இருக்குது.
ம்.
கடவுள் மறுப்பாளரும் இருக்கலாம், எந்த பிரிவு க நாட்டு சாமி கும்பிட்றவங்க இருக்கலாம், அந்த சிவனை கும்பிட்றோம், விஷ்ணு கும்பிட்றோம், எல்லோரும் இருக்கலாம். ஆண் தெய்வம் பெண் தெய்வம், அது மாதிரி ஒரு ஜனநாயகத்தன்மை இருக்குது.
ம்.
அது ஒரு ஒரு வந்து ஹோமோஜீனியஸ் ரிலீஜன் இல்லை,
ம்.
ஹெட்ராஜீனியஸ்ம்பாங்கல்ல, அது ஒரு கலவை, அது அது மாதிரி தான் இருக்குது.
ஓகே. ம்.
அது சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புகளே இருக்குது.
ம்.
கடவுள் மறுப்பாளரும் அதில் இருக்கலாம். இப்போ நமக்கு கம்பராமாயணத்தில் அடிக்கடி சொல்கிற பாட்டு அதுதான். யுத்த காலத்துக்கு கடவுள் வாழ்த்து கம்பர் பாடுவார். ஒன்றே எண்ணின் ஒன்றேயாம், பலவென்று உரைக்கின் பலவேயாம், அன்றே எண்ணின் அன்றேயாம், ஆம் என்று உரைக்கின் ஆமேயாம், இன்றே எண்ணின் இன்றேயாம், உளதென்று உரைக்கின் உளதேயாம், நன்றே நம்பி குடி வாழ்க்கை நமக்கு இங்கே என்ன பிழைப்போமா. கடவுள் உண்டுன்னா உண்டு, ஒன்றுன்னா ஒன்று, ரெண்டுன்னா ரெண்டு, உண்டுன்னா உண்டு, இல்லைன்னா இல்லை. கடவுள் வாழ்க்கையை இப்படி இருக்கு, நம்ம வாழ்க்கை என்ன வருதுன்னு பாடுறாரு.
ம்.
இந்த சுதந்திரம் வேறு எங்கேயும் இருக்காதுல்ல.
புரியுதுங்க.
நீ கடவுள் இருக்குன்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலாம், வேறு எந்த மாதிரியும் சொல்ல முடியாது.
ஆமாம்.
நமக்கு அந்த சுதந்திரம் இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க.
ம்.
கடவுள் இல்லைங்கிறவங்க இருக்கிறவங்க எல்லாம் இந்துவில் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அது நம்ம சிந்து சமவெளி வச்சு வெள்ளைக்காரன் வச்ச பேர்.
ம்.
அதை ஆதிக்கத்துக்கு பிடிச்சிக்கிட்டான் ஆரியன், பிராமணர்கள் பிடிச்சிக்கிட்டாங்க, வடநாட்டுக்காரன் பிடிச்சிக்கிட்டான்.
ம்.
இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா திராவிடவாதிகள்லாம் ஏகபோகமாக நீங்களே இருங்க சாமி, அக்ரஹாரமே வேணாம்னு எங்கள் ஆளுகளை அங்கே போகாமல் நான் பார்த்துக்கிறேன், கோயிலுக்கு போகாத, சாமி கும்பிடாத, வெளியில் இருடா என்று சொல்லிவிட்டு அவங்க என்ன சௌகரியமாக போச்சு அக்ரஹாரத்துக்கு.
ம்.
இன்றைக்கி தொங்கி கிடக்கிறோம் தமிழ் அர்ச்சனைக்கு.
மருதமலை முருகன் கோயில்,
மருதமலை முருகன் கோயில் எங்கேயும் முடியாதுங்க. நம்ம திருவெறும்பூர் எறும்பீஸ்வரர் கோயில் கூட முழுக்க முடியாதுன்னே சொல்லிட்டாங்க, தமிழில் செய்ய முடியாதுன்னு.
ம்.
அந்த அம்மா ஈஓ ஒன்று இருக்கிறது அங்கே வந்து அதெல்லாம் கிடையாது. இப்போ எங்கே அதுவும் சேகர் பாபு தலையில் தலைமையில் த இங்கிலீஷ் சமஸ்கிருதம் மட்டும்தான் நடக்கும்.
ம்.
அந்த கட்டளை ஸ்டாலின் கொடுத்துருப்பார். உயர்நீதிமன்ற தீர்ப்பு இருக்குது, தமிழில் நடத்தலாம், முழுசாக தமிழோடு நடத்தலாம்.
ம்.
பிரபாகரன் புகழேந்தி அமர்வு மதுரை அமர்வில் கொடுத்தது.
ம்.
இல்லைன்னா இது பாதி அது பாதி நடத்துங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம்.
எங்கேயும் அதை செயல்படுத்துறது இல்லை.
இப்போ கூட இந்த ம- ம- மருதமலை முருகன் கோயிலில் வந்து சொல்லியிருக்காங்க போலீங்களா, ஏன் தீர்ப்பாக வந்து எல்லா கோயில்லையும் தமிழில் நடத்துறதுக்கான முயற்சிகளை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
எங்கேயும் இல்லைப்பா. அங்கே மருதமலையிலேயே என்ன சொன்னாங்க,
ம்.
அஃபிடவிட் கொடுத்தாங்க. அவங்க வந்து எழுபத்தி மூணு குண்டம் வேள்வி சாலையில் எழுபத்தி மூணு குண்டத்தில் அவர் சொல்கிறாங்க ஒரு கணக்கு வந்து செயல் அலுவலர் கொடுக்குறாரு ஹைகோர்ட்டில், சென்னை உயர்நீதிமன்றத்தில்.
ம். ம்.
முப்பத்தாறு தமிழ் குண்டம், தமிழ் மந்திரம் சொல்கிற குண்டம், முப்பத்தாறு சான்ஸ்கிரிட் குண்டம்னு சொல்கிறாங்க.
ம்.
செயல்படுத்தவே இல்லை. எழுதி கொடுத்துருக்காங்க அந்த அதிகாரி, எழுதி கொடுத்து அது கோர்ட்டில் தீர்ப்பாக போட்டிருக்காங்க.
ம்.
அங்கே நம்ம மக்கள் போராடி கிடக்கு, அது செயல்படுத்தவே இல்லை.
ம்.
ஏன்னு சேகர்பாபு கேட்கறதில்ல, ஸ்டாலின் கேட்கறதில்ல. அதுதான் இவங்க விருப்பம். அதுதான் அக்ரஹாரத்தை பகைச்சிக்கிட்டா ஆணி வேற பிடிங்கி விடுவாங்கங்கிற அச்சம் திராவிடத்துக்கு எப்பவும் உண்டு.
ம். ம். ம்.
அக்ரஹாரத்தை பகைக்கிற மாதிரி நமக்கு நடிக்கிறது, நம்ம தமிழன்கிட்ட நடிக்கிறது, அந்த ரங்கத்தில் அவனோடு இருக்கிறது.
புரியுது.
இப்போ நீங்கள் அன்னை தமிழ் அர்ச்சனைன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஆகஸ்ட் மாதம் கிளம்புனார்ல ஸ்டாலின் வந்து முதலமைச்சரான உடனே, நம்ம மயிலாப்பூரில் தானே முதல்ல தொடங்கி வச்சார் கபாலீஸ்வரர் கோயிலில்.
ம். ம். ம்.
எங்கேயாவது இருக்கா அன்னை தமிழ் அர்ச்சனை?
ம்.
எங்கள் சாதனைகள் இன்னும் பலதை சொல்லிட்டு இருக்கிறார்ல.
ம்.
அன்னை தமிழ் அர்ச்சனை சாதனை வாய் தவறி சொல்கிறது இல்லையே ஸ்டாலின்.
ம். ஏன் நடக்கிறது இல்லை அதனால சொல்கிறாங்க.
அதனால இல்லை, பயல்களுக்கு விழிப்புணர்ச்சி உண்டாக்கிடக்கூடாது.
ஓ.
தமிழ் உணர்ச்சி அம்மையான் தூண்டிக்கிட்டு அதை.
ம்.
நம்ம அன்னைக்கு தமிழ் சொன்னால் தான் ஓட்டு கிடைக்கும்னு நினச்சேன். அன்னைக்கு அதெல்லாம் இல்லை. தமிழ் சான்ஸ்கிரிட் இருந்தாலும் ஓட்டு வாங்க முடியும்.
ம்.
தமிழன் தமிழாட்சி ஏமாளி கும்பல், அதுக்கு போய் இவ்வளவு ஓவர் எக்ஸசைஸ் பண்ண வேண்டியதில்லை தமிழுக்கு முன்னிட்டு என்று புரிஞ்சுக்கிட்டார் ஸ்டாலின்.
ம். ம். ம்.
அதனால் அதை பேசுகிறதே இல்லை, அது தூக்கி எறிந்து விட்டார்ல.
ம்.
அது மாதிரி கூட்டம். ஆனால் அதை விட்டுட்டு அதில் கட்சியில் இருக்கிய திமுகவில் எதுக்கு இருக்க நீ தமிழன் தமிழச்சி மானம் கெட்டு போய்.
ம். இப்போ இந்த தௌ திரௌபதி முரு அந்த கோயிலில் கூட வந்து யாரையுமே உள்ள அனுமதிக்காமல் பண்ணாங்க.
ஓ
நாம் தமிழர் seeman அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாரு, அதாவது கோயில் உள்ள போராட்டம் வந்து நான் முன்னெடுப்பேன் அப்படின்னு.
ஆமாம்,
பிறகு சேகர் பாபுவே போய் அதை திறந்து விட்டதெல்லாம் இருக்குது. இப்படி கோயில்களில்
அதான் இப்போ இப்போ போராடுவோம்னு சொல்லி ஒரு வெகு மக்கள் இயக்கம் அது. நாம் தமிழருங்கிறது ஒரு மக்கள் திரள் இயக்கம். போராடுவாங்க, வீச்சாக இருக்காங்க. நமக்கு கெட்ட பேர் ஆகிடும், நம்ம அம்பலம் ஆகிடுவோம்.
அவர் சொல்றாருங்க, சிலர் இந்த கோயிலை வைத்து அரசியல் செய்ய விரும்புகிறாங்க, அதை நான் விரும்பலை அப்படின்னு சேகர் பாபு சொல்றாரு.
ஆ நாங்கள் நாங்கள் எங்கள் அரசியல் பண்ணிகிட்டு இருக்கோம். திராவிட அரசியல், தமிழ் இன மறுப்பு, தமிழ் மறுப்பு பண்ணிகிட்டு இருக்கோம். ஏகபோகமாக நாங்கள் குத்தகை எடுத்து நீங்கள் தமிழுக்காக வர்றீங்க. அதான் சிலர் பேர் கோ கோடிக்கணக்கான பேருடைய தலைவர் சேகர்பாபு.
ம். ம்.
இதுக்கெல்லாம் அந்த இருக்குது, காலம் இருக்குது. இதெல்லாம் இதெல்லாம் இப்போ விழிப்புணர்ச்சி வந்துக்கிட்டே இருக்குது தமிழ் மக்கள்கிட்ட.
ம். இதுக்கிடையில நீங்கள்
உங்களெல்லாம் ஓரம் கட்டி வைக்க வேண்டிய இடத்துல வைப்பாங்க.
இதுக்கிடையில நீங்கள் திருமாவளவன் பார்த்தீங்கன்னா அந்த எஸ்சி எஸ்டி இந்த பட்டியல் சமூக மக்களை வந்து இந்து மதத்தில் இல்லாமல் கொண்டு போய் எங்களை இஸ்லாம் பௌத்த மதத்தில் கொண்டு போய் எங்களை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையாக மேடையில் பேசுகிறப்போ சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
அவரும் மறைமுகமாக அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. நான் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கேன்.
ம்.
சிங்கள பௌத்த மதத்துக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் தொடர்பு இருக்கிறது.
ஓ, இல்லை அந்த பௌத்த மதமும் இந்த பௌத்த மதமும் ஒன்று தான்னு சொல்கிறீங்களா?
பௌத்த மதத்தில் பல பிரிவு இருக்குது தம்பி, ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு பிரிவு இருக்குது.
ம் ம்
இவர்கள் பின்பற்றுற பௌத்த மதம் விடுதலை சிறுத்தைகளுடைய பொறுப்பாளர்கள் பின்பற்றுவது சிங்கள பௌத்த மதத்தோட தொடர்பு.
ம்
அவங்க தான் இங்கே வந்து த சென்னையிலெல்லாம் பல பேரை மாற்றி பல இடங்களில் பௌத்த மதத்தில் கொண்டு போயிருக்காங்க. நம்முடைய பட்டியல் வகுப்பு தமிழர்களை பௌத்த மதத்துக்கு மாற்றிக்கிட்டு இருக்கிறது அவங்க செஞ்சிகிட்டு இருக்காங்க.
ம் ம்
தோழர் திருமாவளவன் நேரடியாக சொல்லாமல் இருந்தார், இப்போ நேராக சொல்லியிருக்காரு போல இருக்குது.
ம்
அதனால் அவங்க அதுதான் செஞ்சிட்ருக்காங்க. அது அம்பேத்கர் மாற்றினார் அப்படிங்கிற அந்த ஒரு உரிமையை சொல்லிக்குவாங்க பௌத்த மதத்துக்கு மாற்றுறதுங்கிறது.
ம் ம்
பௌத்த மதத்துக்கு மாற்றினால் என்ன ஆகும்னா தமிழ் அழியும்.
ம்
பாலி மொழி தான் கொண்டு வருவானுங்க. அந்த காலத்தில் அதான் பண்ணானுங்க, பாலி மொழி கொண்டு வருவான்.
ம்
சிங்களனுடைய மேலாதிக்கம் இங்கே ஈழத்தை இலங்கையில் மட்டுமல்ல இங்கேயும் வரும்.
ம்
ஏன்னா அவங்க தான் குருநாதராக இருப்பாங்க, குருமா குருநாமாக இருப்பாங்க. இப்போ இந்த பௌத்த மதத்தை பேசுகிறவன் தானே இனப்படுகொலை செஞ்சான்.
ம்
அதில் பௌத்த பிக்ஷுக்கள் தானே முதல்ல இருந்தாங்க இனப்படுகொலை, தமிழ் இனப்படுகொலையில்.
ம்
அந்த பௌத்த மதத்துக்கு ஏன் போகிறீங்க?
ம்
தோழர் திருமாவளவனுக்கே நான் கேட்குறேன். மற்ற அதை போகிற போ விரும்புகிற
இல்லை, நாங்கள் இந்துக்களாக இருக்க விரும்பல, அதனால நாங்கள் பௌத்த மதத்தை ஏற்றுக்கோங்க.
அது என்ன உங்களுக்கு பலன் என்ன? பௌத்த மதத்துக்கு போனீங்கன்னா என்ன பலன்?
ம்
இப்போ அம்பேத்கர் வந்து லட்ச லட்சக்கணக்கான பேரை அழைச்சிக்கிட்டு இப்போ மகாராஷ்டிராவில் பௌத்த மதத்துக்கு போனார்.
ம்
அவங்க கதை என்னாச்சு?
ம்
அவர்கள் ஜாதிய தீண்டாமையிலிருந்து விடுதலை பெற்று சமத்துவம் பெற்றார்களா? இல்லை. அவர்களுக்கு பேர் நியோ புத்திஸ்ட், தீண்டத்தகாதவர்கள் தான் வைத்திருந்தார்கள்.
ஓ ம்
எனவே நாங்கள் இன்னும் தீண்டத்தகாதவர்கள் தான் இருக்கிறோம், எங்களுக்கு இடஒதுக்கீட்டை வந்து எடுத்தது தப்பு, எஸ்சி பட்டியலில் கொடுங்க, பிசிலெல்லாம் வேண்டாம், எங்களுக்கு எஸ்சியில் கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க.
ம் ம்
யார்? அம்பேத்கரால் மதம் மாற்றப்பட்ட புத்தர்கள்.
ஓகே.
விபி சிங் ஆட்சியில் கொடுத்தார் அவர்.
ம்
மகாராஷ்டிராவில் அம்பேத்கரோட போய் மதம் மாறின தலித்துகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தலித் பட்டியலில் எஸ்சிலே அவங்க சேர்த்துட்டார்.
ம்
ஏன்?
புரியுது.
அப்போ என்ன, அம்பேத்கர் ஆசான் தலைவர் அம்பேத்கர் தலைமையில் போனவங்க கதியே இப்படி இருக்குது புத்த மதத்தில்.
ம் ம்
நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஒளிஞ்சு மறைஞ்சு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க இந்த வேலையை.
ம்
புத்த மதத்துக்கு போன பிறகு அவங்களுக்கு ஜாதிய கொடுமை ஒழியுமா? ஒட்டு மொத்தமாக இந்து மதமாக இந்து மதமாக இல்லை, ஜாதி கொடுமை கூடாது, தீண்டாமை கூடாது, ஜாதி உயர்ந்தாலும் கூடாது, அதுக்கெல்லாம் சேர்ந்து பாடுபடுவோம்.
ம்
இப்போ நம்ம தமிழ் தேசத்தில் எல்லோரும், இப்போ நம்ம நாம் தமிழர் கட்சி நாங்கள் அதான் சொல்கிறோம், அவருங்க சொல்கிறாங்க நாங்கள் தமிழ் தேசிய பேர் இயக்கம். தமிழர்கள் அனைவரும் சமம், மனிதர்கள் அனை நான் இன்னும் இன்னும் சொல்கிறோம், மனிதர்கள் அனைவரும் சமம்.
ம்
ஆணும் பெண்ணும் சமம், தமிழர்கள் அனைவரும் சமம், இதுவே த தமிழ் தேசிய அறம் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த மாதிரி நம்ம எல்லாம் நம்மள்கிட்ட இருக்கிற நோய்ப்பா தீண்டாமைங்கிற கொடுமை, கீழ் ஜாதி மேல் ஜாதிங்கிறதெல்லாம் அருவருக்கத்தக்கது, ஒதுக்கி தள்ள வேண்டியது தான்.
ம்.
அதை நம்ம நம்ம மதத்தை நம்ம நம்ம இனத்தை நம்ம சுத்தம் பண்ணுவோம். அதுக்காக நம்ம நம்ம சாமி எந்த சாமி வந்து உங்களுக்கு தீண்டாமை வச்சு சொல்லிச்சு? சிவன் சொன்னாரா? நாயன்மார்கள் எத்தனை பேர் பட்டியல் வகுப்பில் உள்ளவங்க இருக்காங்க?
ம்.
சாதாரண தொழிலாளி வகுப்பில் உள்ளவங்க எத்தனை பேர் இருக்காங்க?
ம்.
எப்படி இருந்தாங்க அவங்கெல்லாம்? பட்டியல் வகுப்பில் வந்தாக்கா நாயன்மாராக இருக்க முடியாது ஒதுக்குனாங்களா யாரும்?
ம். இல்ல, மனுஸ்மிருதி அந்த வேதங்கள் எல்லாம் தீண்டாமை வருது.
அதுக்கும் இதுக்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லை. ஆ அது அவன் வடநாட்டுக்காரன்.
ம்.
நம்ம தமிழ் நாங்கள் தான் சொன்னோம். அது சொன்னால் அப்படியே பொத்துக்கிட்டு போச்சு. தமிழ் இந்துன்னு வச்சுக்க,
ம்.
அவனுக்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லை. ஆரிய இந்துக்கும் வேதத்துக்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லை.
தமிழ் இந்துன்னு வச்சுக்கலாம்னு சொல்றீங்களா ஐயா?
வச்சுக்கலாம். ஏன்னா இந்துக்குன்னு தனியாக ஒரு தத்துவம் கிடையாது.
ம். ம்.
வெள்ளைக்காரன் வச்ச ஒரு அடையாள பேர், அதுக்கு ஒரு தத்துவமோ பிலாசபி எதுவும் கிடையாது.
ம். ம்.
நம்ம மக்களை இந்துவை விட்டு வாங்கினா வரமாட்டாங்க, பிரச்சனை தானே.
ம். ஆமா.
ஏன் அதை சொல்கிறோம்? பல பேர் சொல்லிட்டாங்க, திருவள்ளுவர் மதம் வைப்போம், தமிழர் சமயம்னு வைப்போம், அப்படி இப்படிலாம் பண்ணாங்க. அது எடுபடலை.
ம்.
இது இப்படி இருக்குது. இவங்களை வந்து சரி, இப்போ இதில் இருந்தே அதை வந்து ஆரிய ஆதிக்கம் இல்லாமல் பிராமண புரோகிதரோட சமஸ்கிருதமும் நம்ம சடங்குகளில் இடம்பெறக்கூடாது.
ம்.
பிராமணன் நீ வேணாக்கா ஆரிய இந்துன்னு வச்சுக்க, வேறு ஏதாவது வச்சுக்க. எங்கள் சடங்குகளை வந்துக்கிட்டு எங்களுக்கு எங்கள் சிவனுக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லை, எங்கள் பெருமாளுக்கும் திருமாலுக்கும் உனக்கும் ஆரியனுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு பகிரங்கமாக சொல்லணும்.
ம். ம். ம்.
என்ன கன்வெர்ட் ஆகி எங்களோட வரனா வா, எங்களுக்கு வாத்தியார் வேலை நீ பார்க்கக்கூடாது.
ம். ம்.
எங்கள் நாயன்மார்கள் இருக்காங்க, எங்கே வந்து வைணவ ஆழ்வார்கள் இருக்காங்க, வழிகள் சொல்லியிருக்காங்க, அவங்கெல்லாம் ஜாதியை எதிர்த்துருக்காங்க.
ம்.
எல்லாரும் ஜாதியை எதிர்த்தவங்க தான்.
ம்.
ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த அப்பர் திருநாவுக்கரசர் சொல்றார், சாத்திரம் பல பேசும் சழக்கர்கள் கோத்திரமும் குலமும் கொண்டு என் செய்தீர். ஏண்டா பேசுகிறீங்க அதுங்கிறார்.
ம். ம்.
ஏழாம் நூற்றாண்டில்
புரியுதுங்க ஐயா.
நிறைய இருக்குது இது மாதிரி.
ம்.
பத்தொன்பது நூற்றாண்டில் வள்ளல் பெருமான் பாடாததா?
ம்.
நாலு வர்ணம் மேல் வர்ணம் தோல் வர்ணம் ஒரு வர்ணம் வேண்டாம், இதில் போய் சிக்காதேன்னு பண்ணுறாரு.
ம்.
வேதத்தை பேசாத, வேத ஆகமங்கள் என்று வீண்வாதம் ஆடுகின்றீர், வேத ஆகமங்களின் விளைவறியீர், சூதாக சொன்னதெல்லாம் உண்மை நிலை தோன்ற உரைக்கவில்லை.
ம்.
நம்ம வள்ளலார் பத்தொன்பது நூற்றாண்டு ஈவேரா வந்து இங்கே சொல்லிவிடலை,
புரியுது. ம்.
தெரியுதா?
புரியுதுங்க.
நம்ம இனம் அப்படிப்பட்டது. அதுக்கு முன்னாடி வள்ளலார் முன்னாடி சித்தர்கள் பாடினாங்களே, பறைச்சியாவது ஏதடா பார்ப்பனத்தியாவது ஏதடா, இறைச்சி தோல் எலும்பினுள்ளே இலக்கமிட்டு இருக்கிறதோ, பறைச்சி போகம் வேக வேறதோ பார்ப்பனத்தி போகம் வேறதோ,
ம். ம்.
உடலுறவு கொண்டா ரெண்டு போகம் வேற ஏடான்னு சாட்டையால் அடிக்கிற மாதிரி கேட்டார்
புரியுது. ம்.
சித்தர்.
ம்.
அது மாதிரி ஒவ்வொருத்தரும் சொல்லி எவ்வளோ சொல்லியிருக்காங்க.
ம்.
நமக்கு ஜா இதெல்லாம் ஜாதி கிடையாது, நம்ம சமத்துவம் தான்ப்பா எல்லான்ட்டு எவ்வளோ நம்ம அதை மேம்படுத்தி அப்படி நம்ம ஒன்றா ச ச இருக்கணும். இப்போ நீங்கள் வந்து சேந்தனார்னு ஒரு ஒரு பறையர் வகுப்பை சேர்ந்தவர்.
ம்.
அவர் சிவ சிவன் அடியார். அவர் அவங்க வீட்டில் போய் சிவபெருமான் பிச்சை வாங்கி சாப்பிட்றாரு.
ம். ஓ.
எங்கே சாப்பிட்றாரு? கொண்டு போய் சிற்றம்பலம் மேடையில் வச்சு சிதம்பரத்தில் சாப்பிட்டாருன்னு புராணம் இருக்குது. இப்போ இந்த புராணம்லாம் எழுதினவன்லாம் யார்?
ம்.
மேல் ஜாதிக்காரன்.
புரியுது.
எப்படி எழுதுவான்?
தீண்டாமை இல்லாம எழுதியிருக்காங்க.
கற்பனையாகவே இருக்கட்டுமே, கற்பனையாக இருக்கட்டும்.
ம்.
இப்போ நம்ம ஆட்கள் என்ன சொல்கிறாங்க? இல்லை பாடப்பட்டதெல்லாம் இது மீறி ஜாதி வந்துருச்சிங்க கூடாது அதானே.
ம்.
பண்டை பறை சேந்தன் வீட்டில் சாப்பிட்டவன்னு போயிடுவான்.
ம்.
சேந்தனார் அவர் பேர்.
புரியுது.
நல்லா பாடல்கள்லாம் எழுதியிருக்கார் அவர்.
ம்.
என்ன அப்படிப்பட்ட சிவனடியார் அவர்.
ம்.
அவங்க அவங்க இப்போ நந்தனாரை வந்து நாயன்மாரில் வச்சுருக்காங்க, எப்படி வச்சுருக்காங்க? அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து நம்மகிட்ட அழுக்கு இருக்குது, ஜாதி இருக்குது, அதை போக்கணும்.
ம்.
நம்ம நம்ம தமிழர் ஆன்மீகம் அதுக்கு தடை கிடையாது.
ம்.
அதனால் நீ பொதுவாக பேர் வச்சுக்கிட்டா அதை இந்து மதம் இல்லைன்னா தமிழ் இந்துன்னு வச்சுக்க.
புரியுது.
வந்து இந்த மாதிரி அதுக்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, ஆரிய வேதத்துக்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லை.
ம். ம்.
எங்கள் சடங்குகளில் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுலேயே இவர் மறைமலை இயக்கம் தொடங்கினார்.
ம்.
பிராமண புரோகிதர்களை நம்ம சடங்குகளுக்கு அழைக்கக்கூடாது, சமஸ்கிருத மந்திரம் சொல்லக்கூடாது. நம்ம குடும்ப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, கோயில் நிகழ்ச்சியாக இருந்தாலும் தனித்தமிழில் தான் பேசணும், எழுதணும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தனித்தமிழ் இயக்கம் என்று தொடங்கினார்.
ம்.
இதை பற்றி நிறைய எழுதியிருக்கார் மறைமலை அடிகள்.
ம். ம்.
சாதி பேசுகிறவன்லாம் நீ சைவனே கிடையாதுன்னு எழுதியிருக்காரு.
ஓ.
நூல் தலைப்பு என்ன தெரியுங்களா? சாதி வேற்றுமையும் போலி சைவரும்.
ம்.
அவர் சைவ சமயத்தை சேர்ந்தவர் மறைமலை அடிகள்.
ம். புரியுது.
அவருக்கு ஆசாரனாக இருந்தவர் சோமசுந்தர நாயக்கர்.
ம்.
நாயக்கர்னா வன்னிய நாயக்கர்.
ம்.
அவர் வைணவ மதத்தில் இப்போ வைணவ மதத்தில் பிறந்த ஆள், டக்குன்னு ச சிவத்துக்கு வந்துட்டார்.
ம்.
பெரிய புரட்சிக்காரர்.
ம்.
அவருடைய மாணவராக வந்தவர் தான் மறைமலை அடிகள்.
ம்.
அப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் அப்படி எவ்வளோ பேர் தோன்றியிருக்காங்க. நமக்கு சாதாரண இல்லை சீர்திருத்தம்.
ம்.
அதுலேயும் நம்ம இன்னும் திருந்தாமல் இருக்கிறோம் போகிறோம். இப்போ இவங்க வந்து தான் சொல்லணும்னு என்ன அவசியம் இருக்குது? அதனால் இதை மாதிரி இந்த சிங்கள மதம் தான் இங்கே வருது, பௌத்த மதத்துக்குங்கிறது போக வேண்டியதில்லை. நம்ம மொழியை அழிச்சு விடுவாங்க.
ம். நேத்து சுபவீரபாண்டியன் பேசுறப்ப சொல்லியிருந்தாங்க, சாதி வந்து மதத்தினுடைய வேறு, அந்த சாதியை சில கூட்டம் கூட்டம் கூட்டமாக கூட்டி இங்கே வந்து தேர்தல் அரசியலில் ஈடுபடுறாங்க. இது வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் பாஜகவுக்கு ஒரு அடிவருடி வேலை செய்யக்கூடிய ஒரு ஆட்கள்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி இந்த ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் ஒன்றா சேர்த்து நடத்தின கூட்டத்தை விமர்சித்து பேசுறாரு.
நம்ம வந்து ஜாதிக்கு புத்துயிர் விடக்கூடாது தம்பி, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே இல்லை.
ம்.
அவர்கள் தான் இந்த ஜாதிக்கு புத்துயிர் ஊட்டுறவங்க யார்? திமுக.
ம்.
அதிமுக. இப்போ அந்த ஜாதி இப்பொழுது புத்துயிர் பெற்ற பண்ணீங்க. நாங்கள்லாம் காங்கிரஸ் கட்சி, காங்கிரஸ் கட்சி என்பது ஜாதி ஒழிப்பு கட்சி இல்லை, அது இது இல்லை.
ம்.
ஆனால் இப்போ திமுக அதிமுக வந்த பிறகு ஜாதிக்கு புத்துயிர் வந்துருக்கு பாருங்க. அந்த மாதிரி அந்த காலத்தில் இல்லை.
ஓ! இல்ல அப்பதான் இருந்தது. அதனால தான் வந்து பெரியார் போராடினார்லாம் சொல்றாங்க.
இவ்வளவு இல்லையே. இப்போ அப்போ கொண்டு போட மாட்டாங்களே. இப்போ காதல் பண்ணாங்க, ஜாதி மாதிரி காதல் பண்ணால் கூட ஊரை விட்டு ஓடி போயிடுவாங்க.
ம்.
தேடி போய் கொலை பண்ணுறது கிடையாது.
ஓ!
இப்போ பாருங்களேன், இப்போ நம்ம இந்த உடுமலைப்பேட்டையில் ஒரு பையனும் பொண்ணும் கா இப்போ பிற்படுத்தப்பட்ட பொண்ணு பட்டியலுக்கு பையனை காதல் பண்ணிச்சுன்னு உடுமலை கடத்தலே விட்டு அவனை கொன்னாங்கல்ல அந்த பையனை.
ம்.
இங்கே அந்த விழுப்புரத்தில் முருகேசன் கண்ணகின்னு பி பிற்படுத்தப்பட்ட வகுப்பு பட்டியலுக்கு ரெண்டு பேருக்கு இட காதல் வந்து கல்யாணம் பண்ணிட்டு அவங்க எங்கே எட்டி இருக்காங்க. அந்த பொண்ணு கர்ப்பமாக இருக்குது.
ம்.
அதை போய் அழைச்சிட்டு வந்து ராசியா பேருன்னு ஏமாற்றி கொண்டு வந்து வச்சு அடித்து கட்டி வச்சு அந்த பொண்ணு வாயில் இது இந்த ஊமத்தம்பு அது இது நஞ்சை கொடுத்து ஊற்றி கொன்று அந்த பயலுக்கு பையன் அந்த பொண்ணை அவன் அப்போவும் சாமாமாக இருந்தால் அவனை போட்டு எரிச்சு விட்டாங்க.
ம்.
ரெண்டு பேரும் கொன்னுட்டாங்க. பெத்த தாய் தகப்பெல்லாம் சம்மதிச்சு.
ம். இந்த ஆணவ படுகொலைலாம் அப்ப இல்ல.
இப்போ இந்த அளவு படுகொலை இல்லை, நிறைய நடக்குது.
ம்.
இப்போ நீங்கள் எந்த ஒவ்வொரு இடத்துலையும் பாருங்களேன்.
ம்.
அந்த இது இது அந்த திருச்செங்கோட்டில் ஒரு இன்ஜினியரிங் மாணவன் ஒரு பையன் மாணவி இருந்து கூட கொலை பண்ணாங்கல்ல, அந்த பக்கம் ஒவ்வொரு இதையும் பாருங்கள்.
ம்.
அது மாதிரி நிறைய செய்தித்தாளை பாருங்கள், க கொலை கொலை பண்ணுறது, கலப்பு திருமணம் பண்ணால் கொலை பண்ணிடுறது.
ம். இதுக்கெல்லாம் காரணம் திராவிடம் தான் சொல்றீங்களா ஐயா?
இதில் வந்து என்ன காரணம்னு சொன்னாக்க, இதை வந்து திமுக அதிமுக ஒரு காரணம், வெறும் திராவிடம் இல்லை.
ம்.
என்னன்னா திமுக என்ன பண்ணாங்கன்னா சாதியில புத்துயிர் விட்டாங்க இவங்க எலெக்ஷனுக்கு.
ம்.
இவங்களுக்கு வந்து ஒரு லட்சியம் இல்லாமல் போயிடுச்சு. ஒரு நாளில் திராவிட நாடு அடைஞ்சா திராவிட நாடு அதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அது இல்லை.
ம்.
அப்போ அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னாக்க ஜாதியை பயன்படுத்தி அப்படியே லம்பாக ஓட்டு வாங்கிக்கிறது.
ம்.
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னாக்க தகுதி உடையவங்களை கிளை செயலாளராக்கிறது, ஒன்றிய செயலாளராக்கிறது, மாவட்ட செயலாளராக்கிறது பழைய காலம் அது.
ம்.
திமுக எண்பதுகள்லேருந்து என்ன வந்துருச்சுனாக்கா ஜாதி பார்த்து ஒன்றிய செயலாளர் கிளை செயலாளர் போடுறது, வேட்பாளரும் அப்படி போடுறது.
புரியுது. கருணாநிதிக்கு பிறகு.
கருணாநிதி காலத்தில் தீ தீவிரமாக ஆரம்பிச்சது அதுதான், கருணாநிதி காலத்தில் தான்.
ம்.
அப்போ அவங்க அந்த கேட்பு மனு போடுறாங்கல்ல, அறிவாலயத்தை வந்து மனு கொடுங்க கேட்பு மனுட்டு.
ம்.
அப்போ கேட்பு மனு வேட்பு மனுக்கு முன்னாடி அவங்க க கட்சிக்குள்ளே கேட்பு மனு இருக்குல்ல, அதில் என்ன கேட்குறாங்கங்கிறீங்க?
ம்.
என்ன ஜாதி நீ, உன் ஜாதி ஓட்டு எங்கே எங்கே எவ்வளோ இருக்கும், அந்த ஜாதி ஓட்டில் நீ எத்தனை பர்சன்ட் வாங்கு, உனக்கு என்ன ஜாதி செல்வாக்கு இருக்குது, சொந்தமாக எவ்வளோ செலவு பண்ணுவேன், கட்சிக்கு எவ்வளோ நிதி கொடுப்பேன், இதுதான் கேள்வி.
ம். ஓகே.
இப்போ அவங்களுக்கு என்ன வருது, நம்ம ஜாதியை திரட்டிக்கணும்னா நமக்கு வேட்பாளராக எம்எல்ஏ ஆக முடியாது, எம்பி ஆக முடியாதுப்பா, மாவட்ட செயலாளர் கூட ஆக முடியாது.
ம். ம்.
அதனால நம்ம ஜாதியை திரட்டிக்கணும் போய் ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ!
இப்படி இன்றைக்கி ஜாதி பார்த்தானே இங்கே மந்திரி கொடுக்குறீங்க.
ம்.
இப்போ நீங்கள் நம்ம எல்லாரும் தெரிஞ்ச ஊர் அறிஞ்ச விஷயம், பெரம்பலூரில் பொது தொகுதியாக மாற்றின பிறகு ராசா நிற்கக்கூடாதுன்னு மாற்றினீங்கல்ல.
நீலகிரிக்கு மாத்திட்டாங்க.
ரிசர்வ் தொகுதியாக இருந்தபோது அவர் எம்பியாக வர்றாரு ஆ ராசா, நல்லா பேசக்கூடியவர், படித்தவர், விவரம் தெரிஞ்சவர்.
ம்.
அந்த தொகுதியில் அறிமுகமான குடும்பம் அவங்க அப்பா காலத்துல இருந்து திமுகவில். அந்த நீ தான் எல்லாம் மாற்றி புரட்சி பண்ணிவிட்டீங்கல்ல.
ம்.
உங்கள் தந்தை ஈவேராவும் நீங்களாம் தான் மாற்றிட்டீங்களே, அப்படியே தலைகீழாக மாற்றி சமத்துவத்தை கொண்டு வந்துட்டீங்களே, சமூக நீதியை விதைச்சி அது செழித்து கிடக்கல தமிழ்நாட்டில்.
ம்.
அப்புறம் ராசா பெரம்பலூர் என்ன தோற்று போயிடாருன்னு ஏன் கொண்டு போய் தனித்தொகுதி கொண்டு போகிறவரை
ம்.
சொல்லுங்கள். அப்போ என்ன அர்த்தம்?
புரியுது.
ரெண்டு வகை இருக்கு. ஒன்று, பொது தொகுதி வந்தால் ஜெயிப்பாரோ மாட்டாரோ, நம்ம ஆள் வேல்சாதிகாரன் போடுவானோ போட மாட்டானோ, ஒன்று.
ம்.
ரெண்டாவது வந்து அந்த அளவுக்கு துளிர் விட்டுறக்கூடாது தலித்துக்கு, நம்ம நாளைக்கு கே தோள் மேலே ஏறிடுவான் என்ற ஜாதி பாகுபாடு உனக்கு இருந்திருக்கணும்.
ம். ம்.
அதனால் நீ அவரை நீலகிரிக்கு அனுப்புகிற ஆ ராசாவை.
ம்.
இப்போ அந்த அம்மாவே எடுத்துங்க, அந்த அம்மா பெரிய புரட்சிக்காரவங்களாம் கிடையாது, ஒன்றும் இல்லை. ஜெயலலிதா ஒரு தலித் எழில் மலையை திருச்சி பொது இன்னும் வெற்றி பெற வச்சதில்லை.
ம். வச்சாங்க.
நான் புரட்சி, அது சமூக நீதி காத்த வீராங்கனை வீராங்கனைன்னு வீரமணி மாதிரி பட்டம் கொடுக்கல, அதெல்லாம் இல்லை. அது ஆரியத்தன்மை உள்ளது தான், பிராமணியம் உள்ள பெண்மணி தான் அது.
ம்.
ஆனால் அந்த அம்மா கூட திருச்சியில் ஒரு பொது தொகுதியில் தலித் எழில்மலை நிறுத்தி வெற்றி பெற வச்சது அந்த அம்மா.
ம்.
தனபால் என்பவர் ஒரு பட்டியல் வகுப்பில் கீழே உள்ளவர் சபாநாயகராகச்சு.
ம்.
திமுக இது பண்ணிருக்காங்க பாருங்க.
ம். புரியுதுங்க.
இப்போ என்னென்னா தொற்று நோய் வந்து அண்ணா திமுக அதே தான். இப்போ அண்ணா க வேட்பாளர் போடுறது தான் ஜாதி பார்த்து தான், கிளை செயலாளர் அண்ணா திமுக அப்படி தான்.
ம்.
இப்போ இந்த ரெண்டு திமுக அதிமுக போட்டி போட்டுக்கிட்டு ஜாதிக்கு புத்துயிர் விட்டுட்டாங்க.
ம். ம்.
அதன் பிறகு தான் தகராறு வம்புகள் அதிகமாகுது. இப்போ எங்கேயோ நடக்கிறது இதெல்லாம் நம்ம கல்லூரியில் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பையன் ஜாதி கயிறு கட்டிக்கிறாங்கன்னு ப படிக்கிறீங்கல்ல,
ஆமா.
அதுக்கு காங்கிரஸ் ஆட்சியில் உண்டாது.
ம்.